புனித சூசையப்பர் நவநாளின் 7ஆம் நாள் ஜெபம். எல்லாம் வல்ல இறைவன் சிறு குழந்தையாக இந்த மண்ணில் வளர்ந்த போது அவரை இறைவன் என்று விசுவசித்து அன்புடன் ஆராதித்த புனித யோசேப்பே, நான் சாதாரண உருக்கமுள்ள விசுவாசமடைய எனக்காக வேண்டிக்கொள்ளும். கெட்ட உணர்வினாலும் அவிசுவாசத்தாலும் அவநம்பிக்கையாலும் சந்தேகங்களாலும் என் இதயம் அலைக்கழிக்கப்படுவதால் இவை அனைத்தையும் என் இதயத்திலிருந்து நீக்கி இறைவார்த்தை என்னுள் சூரிய ஒளியைப் போல பிரகாசிக்க எனக்காக இறைவனிடம் மன்றாடும். நிலையற்ற மனிதர்கள் மேலும் சொத்துக்கள் மேலும் நான் விசுவாசம் வைத்து வீணாகாமலிருக்க எனக்காக இறைவனிடம் மன்றாடும். என்னை படைத்த இறைவனையும் அவரது பேரின்பமான விண்ணகத்தையும் அவர் பாவிகளுக்கு உருவாக்கிய பயங்கரமான நரகத்தையும் அவரது திருமகன் இயேசு கிறிஸ்து எனக்கு தந்த அருளையும் மீட்பையும் பாவ மன்னிப்பையும் நான் உறுதியாக விசுவசிக்கிறேன். என் உடலாலும் உள்ளத்தாலும் பலவீனத்தாலும் வெளித்தந்திரங்களாலும் பாவத்தாலும் நான் மூடப்பட்டிருப்பதால் நான் கண்ணால் பார்க்க முடியாததும் என் இதயத்தால் உணர முடியாததுமான இறை செயல்களுக்கு ஊக்கமூட்டி உயிருள்ள விசுவாசத்தோடு நான் செயல்படச் செய்தருளும். உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவே வாழ்வும் வழியும் உண்மையுமாய் இருப்பதாலும் அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் குறையும் நெருப்பை அணையாமலும் இருப்பதாலும் உலக இருளின் பாதாளத்தில் அகப்பட்டு கொண்டு தத்தளிக்கும் என்னை அவர் புறக்கணிக்க மாட்டார். ஆகையால் பொய்யான அறிவுரைகளாலும் மனிதரின் கோட்பாடுகளாலும் நான் வீணாகாமலிருக்க எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவை நாடி அவருடைய நீதியையும் அருளையும் பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். நான் விசுவாசத்தால் ஆபேலை போல இறைவனுக்கு பலியிடவும், ஏனோக்கை போல விண்ணகத்துக்கு எடுக்கப்படவும், நோவாயை போல உண்மையான திரு அவையின் உறுப்பினராக இருக்கவும், ஆபிரகாமை போல எப்போதும் விண்ணகத்தை நாடி நிற்கவும் அருள் புரிந்தருளும். விசுவாசத்தால் யாக்கோபு வானதூதரின் ஆசீரை பெற்றதைப் போல விசுவாசத்தால் மனிதர்களும் பல வல்ல செயல்களைச் செய்ய முடியும் நான் விசுவசிக்கிறேன். ஆகையால் உலகத்தாரோடு நான் மகிழ்ச்சி அடையாமல் என் மீட்பரோடு துன்பத்தின் பாதையில் நான் நடக்க வல்லமையுள்ள விசுவாசத்தை எனக்கு தந்தருளும். என் முன்னோர்களைப் போல நான் உறுதியான விசுவாசத்தோடு வானிலிருந்து இறங்கிய உயிருள்ள உணவாகிய திவ்ய நற்கருணையை உண்டு தானியேலைப் போல நரக சிங்கமாகிய சாத்தானின் வாயை மூடவும் என்றென்றும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண எனக்காக வேண்டிக்கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.